ஒரு மனிதன் இந்த வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுலகில் செல்லும் வரையிலும் கூட இறுக பற்றி கொள்ள வேண்டிய உறுதி பொருட்கள் நான்கு உண்டு என்றால் அவை அறம், பொருள், இன்பம், வீடு. அந்த அறத்தை பற்றி யாரெல்லாம் நமக்கு சரிவர விளக்குகின்றார்களோ அவர்களே மெய்யான குருமார்கள். சரி, அறம் என்றால் என்ன? அவ்வை பாட்டி சொன்னார்கள் அறம் செய்ய விரும்பு என்று. அவ்வை பாட்டியிடமே சென்று கேட்போம். அறம் என்றால் என்ன? பொருள் என்றால் என்ன? எது மெய்ப்பொருள்? எது வீடு பேறு? ஈதல் அறம், தீவினை விட்டு ஈண்டல் பொருள், எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், பரனை நினைந்து இந்த மூன்றையும் விடுப்பதே பேரின்ப வீடு என்று சொல்லி முடித்தார். ஈதல் அறம். சரி, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கொடைதான் அறம் என்றால் நம்முடைய ராமாயண காவியத்தில் மாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய வேள்வியை நடத்தினார். வருபவர்களுக்கு எல்லாம் என்ன வேண்டும் என்று கேட்டு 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 தானம் கொடுத்தாரே, அவர் விண்ணுலகை அல்லவா அடைந்திருக்க வேண்டும். அவர் ஏன் பாதாள லோகத்தை அடைந்தார்?